கீபோர்டு வாசிக்கலான்ட்டு இருக்கேன். இசை மலை நனைய தயாரா?
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
ஹிட்ஸ்ன்னு ஒரு பாட்டு பாடுவிய.
ஆரோமலே ஆரோமலே ஆரோமலே.
அதை கேட்கும் போதெல்லாம் என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடலாம்.
பில் கிளின்டன் நினைக்கிறேன். அவர் ஏன் ஆக்டரில் வர்றாரு?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
என்னது இளையராஜா சாரா? ஓகே ஓகே, நான் டேட் பார்த்து சொல்கிறேன்.
சும்மா வெண்ண.
அவங்க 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 பாபா அவங்க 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 பாபா
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
எம்ஜிஆர், சிவாஜி. அந்த லிஸ்ட்டில் அடுத்தது சதீஷ்குமார். எஸ்கே பார்க்கலாம்.
சித்தப்பா அதை விடு. ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
ம், நம்பணும்.
அதானே எல்லாம்.
ஹாய் மகன், நான் உங்கள் எஸ்கே. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் கைஸ், இப்போ மியூசிக் கிளாஸ் சேர்ந்துருக்கேன். உங்களுக்கு டியூன் பண்ணி காட்டுறேன். இது சரியில்லை.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ இன்னும்.
இது நம்ம டப்பிங் ஆஃபீஸு தெரியுதுங்களா? மைக் இருக்கா?
தெரியுது, நீ மூடு.
சிஸ்டம் செட்டப் நம்மக்கிட்ட. இதுக்கப்புறம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. இது மூடி இருக்குது அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கோம்.
அண்டா கா கசம் அபு கா ஹுக்கும் திறந்திடு சீசேம்.
அண்டா கசும் அபு கசும் திறந்திரு சீசே. இது வந்து நம்ம கிரீன் மேட் ஆஃபீஸ். பேர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ பெருசாக இருக்கா? ஐம்பது பேர் உள்ளே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது.
எது
இப்போ சரணம் பிடிச்சி கேட்டிருக்கோம். ஆரோமலே வெந்நீர் வச்சா
எது
அர்ஜுன் நடித்தது ஏழு மலை, ரஜினி நடித்தது அண்ணாமலை.
பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I.
Aaromalai Aaromalai.
ஹிட்ஸ்ன்னு ஒரு பாட்டு பாடுவிய. மங்க நிலாவில தங்க.
முருகன் உள்ளது பழனி மலை, திருச்செந்தூர் மலை.
இதுதான் இப்போ அனிருத்தோடு சேர்ந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். மியூசிக் கிளாஸ் சேர்ந்த உடனே அனிருத் என்னை கூப்பிட்ருக்காப்புல. ஸோ நெக்ஸ்ட் கம்போசிஷன் அவரோட கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. நன்றி.
என்னடா சவுண்ட குடுக்குற?
பார்த்தீங்களா கீபோர்டு. ஸோ நெக்ஸ்ட்டு கீபோர்டு வாசிக்கலான் இருக்கேன். இசை மலை நனைய தயாரா?
தாங்கிக்க முடியாது.
இது மேலெல்லாம் பார்த்தீங்களா, ஃபாரின் ஆக்டர்ஸ், சார்லி சாப்ளின். அதுக்கப்புறம் ஒருத்தவங்களையும் எனக்கு சத்தியமாக தெரியாது. கடைசியாக பில் கிளின்டன் நினைக்கிறேன். அவர் ஏன் ஆக்டரில் வர்றாரு வர மாட்டார் நினைக்கிறேன். பாலச்சந்தர், பாலுமகேந்திரா, அந்த ரஜினிகாந்த் முள்ளுமலர் டைரக்டர், சிங்கர்ஸ் கண்ணதாசன், அவங்க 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 அவங்க
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
மணிரத்னம், பாரதிராஜா, எம்ஜிஆர், சிவாஜி. அந்த லிஸ்ட்டில் அடுத்தது சதீஷ்குமார் எஸ்கேவை நீங்கள் பார்க்கலாம்.
மக்கா பகல் அடிக்கிட்டு போச்சான் பழைய பட்டு.
ம் நம்பணும், நம்பிக்கை தானே வாழ்க்கை.
ஐயே மூஞ்சில பத்தியா இதுங்களுக்கு?
ஓகே, அடுத்தது மியூசிக்கு. இப்போ நான் இப்போ கம்போஸ் பண்ண இல்லையா சாங், அனிருத்து கூட டைப் பண்ண போகிற சாங்ஸ். ஸோ அது டப்பிங்காக கொண்டு வந்திருக்கோம். ஆரமல்ல
நான் சாவடிக்கிறவன், நான் சாவையடிக்கிறவன். சும்மா வெண்ண.
இது நான் ரொம்ப போடக்கூடாது. மியூசிக்கை வந்து லான்ச் பண்ணும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you, yours faithfully. என்னது இளையராஜா சாரா? ஓகே ஓகே, நான் டேட் பார்த்து சொல்கிறேன். இளையராஜா சார் அடுத்து கூப்பிட்றாங்க, மெலோடியை கேட்குறாங்க.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
பேசாம படு.